नमः <muchas> नमः <muchas> <muchas> தா நம்ப வேண்டிய வேண்டா மகாபிரதேவக் கண்ண யாரடா சொல்ற நீ சொல்ற யாரிட்ட சொல்ற சொல்ல Legendre சொல்றார் யார்ட்ட கா சொல்ல மாட்டா சாதா रक्षாத பொலிபாயா சித்திய பலானிந்து மாயாந்தராய சாபாக்யக் ரக்னே வெய்மால் லேப்ட் தேர்ட்ட சொல்லாதடா ஆதரவலா சுதிரா ஆசாவில நேஸ்டர் ஃபெலாவா வர வர 100 100 విశ్వామి மஞ்சனி சுவா மஹாத் திருபத்மேஷரி கடச்சிருந்தோட தே <Cornell> <notamment Saint> <ge> <tinham husband> <edible>